நேர்கள் அனைவருக்கும் சிங்கப்பெண்ணே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சிங்கப்பெண்ணில் மகேஷ் சொல்ல போகும் அந்த ஒரு வார்த்தை, பழியிலிருந்து மீள்வார்களா அன்பு ஆனந்தி? சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியல் இந்த வார தொடரில் இருந்து பரபரப்பாக போய்க்கொண்டிருக்கிறது. அடக்கடவுளே, இது என்ன அன்புக்கு வந்த சோதனை என்று எல்லோரும் தலையில் கை வைத்து கொள்ளும் அளவுக்கு அன்புவின் நிலைமை மோசமாக இருக்கிறது. குடோனுக்குள் மாட்டிக்கொண்ட அன்பு மற்றும் ஆனந்தி இருவரும் ஒரே இடத்தில் படுத்து தூங்குவதை மகேஷ் நேருக்கு நேராக பார்க்கிறான். ஆனந்தியின் தாவணியில் தீப்பற்றியதால் அன்புவின் சட்டையை போட்டுக்கொண்டு அவன் தூங்குகிறான். அன்பும் பனியன் உடன் தூங்குவதால் இதை பெரிய அளவில் தவறாக சித்தரித்து விடுகிறான் கருணாகரன். அது மட்டுமன்றி இல்லாமல் நீ அசிங்கம் பண்ண இந்த இடம்தான் கிடைத்ததா என மகேஷுக்கு தூபம் போடும் அளவுக்கு பேசுகிறான். இன்னுமொரு பக்கம் மித்ரா பிள்ளையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுவது போல் நேக்காக பேசுகிறாள். ஆளுக்கு ஒரு பக்கம் ஆனந்தி மற்றும் அன்புமிடம் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார்கள். ஆனால் மகேஷ் மட்டும் வாயை திறக்காமல் சிலை போல் நின்றான். அது மட்டும் இல்லாமல் கேள்வி கேட்டவர்களையும் சத்தம் போட்டு அமைதியாக இருக்கச் சொன்னான். அத்தோடு ஆனந்தியை வார்டன் அழைத்து கொண்டு ஹாஸ்டலுக்கு சென்று விடுகிறார். மகேஷும் தன்னுடைய வீட்டுக்கு போய்விடுகிறான். இதனால் இன்று அவர்கள் கம்பெனி வரும்பொழுதுதான் இதற்கான விசாரணை நடைபெறும் என தெரிகிறது. ஆனால் ஆனந்தி காலையில் ஹாஸ்டலில் இருந்து கிளம்பும் போதே மித்ராவின் தோழிகள் அவனை வம்புக்கு இழுக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக சிங்கப்பெண்ணே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.